வணக்கம். இப்ப நான் வந்திருக்கிறது J J Modern Arts அரும்பாக்கத்துல இருக்கக்கூடிய இந்த ஷோரூம்ல. இது வரைக்கும் நம்ம கொலு பொம்மைகள் vlog பார்த்திருப்போம். இப்போ நம்ம Varalakshmi நோன்பு தொடர்பான பூஜா ஐட்டம்ஸ் பார்க்க போறோம். நிறைய vlogs இது வரைக்கும் நான் Varalakshmi நோன்பு தொடர்பா கொடுத்துட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தரும் தங்களுக்கான அடையாள முத்திரைகளை பதிக்கிற மாதிரி தொடர்ந்து பல வருஷமா கொலு பொம்மைகள் உலகத்துல தனக்குன்னு ஒரு அடையாளம் பதித்த J J Modern Arts அலங்கார விஷயத்திலையும் மகாலட்சுமிய வீட்டுல எப்படி எல்லாம் அலங்காரம் பண்ணலாம் அப்படிங்கிறதுலயும் புது புது ஐடியாஸோட வந்திருக்காங்க. அதெல்லாம் என்னென்ன என்னென்ன மாதிரியான அழகு பொருட்கள், அலங்கார பொருட்கள், பூஜா ஐட்டம்ஸ் வந்திருக்கு Varalakshmi நோம்புக்காக அப்படிங்கறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நிறைய பேருக்கு குடும்பத்துல Varalakshmi நோன்பு பழக்கம் இல்லை, ஆனா எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல, அல்லது வீடு ரொம்ப சின்னதா இருக்கு, எல்லாரும் பிரம்மாண்டமா பண்றாங்களே, நான் எப்படி வந்து இந்த Varalakshmi நோன்பை நான் பண்ண முடியாதா அப்படின்னு மனசுல ஏக்கம் இருக்கிறவங்க பண்றதுக்காக ரொம்ப குட்டி சைஸ்ல அழகு முகத்தோட அம்பால நீங்க பாக்குறீங்க. இப்படி வச்சு பண்ணாலுமே இந்த Varalakshmi நோன்பு சிறக்கத்தான் சிறக்கும். நம்முடைய அம்பாள் மகாலட்சுமி நமக்கு கேட்ட வரங்களை எல்லாம் தரத்தான் தருவா. சோ ரொம்ப அழகா குட்டியா மஞ்சள் பூசி அந்த முகத்தை பார்க்க அவ்வளோ அழகா இருக்கு. இப்ப கைய பாத்தீங்கன்னா இவ்வளவுதான், உள்ளங்கை அளவுக்கு தான் அம்பாளுடைய முகமே. இந்த முகத்தை மட்டும் வச்சு நம்ம வீட்டுல இருக்கிற ஒரு சின்ன சொம்புல அழகா அம்பாள் முகத்தை வச்சுட்டு நம்ம பூஜை பண்ணலாம். இது பூஜை ரூம்லயே எளிமையா கூட பண்ண முடியும். சில பேருக்கு வந்து இந்த வருஷம் எங்களுக்கு பூஜை இல்லைங்க அப்படின்னு சொல்றவங்க மகாலட்சுமிக்கு நகைகள்லாம் சாத்தி என்ன உங்களால முடியுதோ அந்த பூவை போட்டு நீங்க பூஜை பண்ணிக்கலாம். கலச பழக்கம் இல்லை அப்படின்னா கூட அம்பாளை அப்படியே வச்சு கூட நீங்க பூஜை பண்ண முடியும். இந்த இதை தான் முதல்ல நான் எக்ஸ்க்ளூசிவா காட்டணும்னு விரும்புறது. தொடர்ந்து நம்ம டிஃப்ரெண்டான பொருட்களா பார்த்துட்டே வரப்போறோம். வாங்க பார்க்கலாம். இப்ப அடுத்து பார்க்க போறது குத்து விளக்குல நம்ம மாட்டக்கூடிய அழகான மகாலட்சுமியுடைய திருமுகம். கீழே பாவாடையெல்லாம் அழகா கொடுத்து சைட்ல ரோப்லாம் கொடுத்துருக்காங்க. அழகா நம்ம குத்து விளக்குடைய தண்டுல முகத்தை வச்சு குத்து விளக்கு பூஜை ஆடி வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க பண்ணணும்னாலும் சரி, Varalakshmi நோன்பு கிடையாது, ஆனா நான் விளக்கு பூஜையா அந்த வெள்ளிக்கிழமையில பண்ணிக்க போறேன் அப்படின்னு விரும்புறவங்களுக்காக இந்த மாதிரி மாடலும் இது எம்டிஎஃப் கட் அவுட்ல அழகா வருது. மகாலட்சுமி ரொம்ப அழகா அதுல சிம்பிள் டெக்கரேஷன்ஸோட இருக்கிறது. இதுல உங்க வீட்டு நகைகளையும் நீங்க சாத்திக்க முடியும். அடுத்து நீங்க பாக்குறது பாருங்க, பெருமாளும் தாயாருமா, அதாவது லக்ஷ்மி நாராயண பூஜையா நீங்க பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா அழகா ஒரு குத்து விளக்குல நீங்க நாராயணரா பெருமாளை நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு குத்து விளக்குல அழகா மகாலட்சுமி தாயார நல்ல வஸ்திரங்களோட அழகா இருக்கிறத நம்ம பார்த்து நம்ம அப்படி அலங்காரம் பண்ணிக்கிட்டோம்னா விளக்குமே பாக்குறதுக்கு நடுவுல கலசம் வச்சு பூஜை பண்ண போறோம். ரெண்டு பக்கம் வைக்கிற விளக்குல லக்ஷ்மி நாராயணரை எழுந்தருளை பண்ணா ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்ப அதே லக்ஷ்மி நாராயணர் ரொம்ப சின்ன சைஸ்ல திருமுகம் மட்டும் அழகா, இதுலயுமே அழகானது பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன சைஸ் தான், ஒரு ஜான் தான் இருக்கும். பெருமாள் வந்து ஒரு குத்து விளக்குல மாட்டிட்டு இன்னொரு இதுல நம்ம மகாலட்சுமி தாயாரோட அழகா நம்ம ஜோடியா வச்சு லக்ஷ்மி நாராயணரா நம்ம திருவிளக்குல நம்ம வைக்க முடியும். கலசம் வச்சு வழிபாடு பண்றவங்க கலசமே நல்ல டெக்கரேட்டிவா இருக்கணும். மேல திருமுகம் நம்ம வீட்டுல இருக்கிற வெள்ளி முகமோ அல்லது நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அந்த காலத்துல இருந்து பயன்படுத்தக்கூடிய முகங்களை வைக்கிறோம், தேங்காயை வச்சு வைக்கிறோம்னா இந்த கலசம் ரொம்ப அழகா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு நல்ல வேலைப்பாடோட இருக்கக்கூடிய கலசம் தான் நீங்க பாக்குறீங்க. ரொம்ப அழகா இருக்குல்ல பாக்குறதுக்கு, ரொம்ப அட்டகாசமா அருமையா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாக்குறதுக்கு, ரொம்ப டெக்கரேட்டிவா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி கலசங்கள் அவங்கள்ட்ட அவைலபிளா இருக்கு. இந்த ஒரு மாடல் வந்து நிறைய பீசஸ் அவங்கள்ட்ட இருக்கு. ஸோ உங்களுடைய ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். மகாலட்சுமி ஃபேசஸ் எவ்வளோ அழகழகா வர்றாங்கன்னு பாருங்க. தலை அலங்காரம்லாம் அவ்வளோ அட்டகாசமா அவங்களுக்கு நெத்தி சுட்டி இந்த ரெண்டு பக்கமும் நிறைய வரி வரியா அழகா அந்த ஸ்டோன் ஒர்க்லாம் பண்ணி தலை வந்து முன்னாடி மட்டும் இல்லை பின்னாடியும் நல்லா கம்ப்ளீட் பண்ண மாதிரி அழகான அமைப்புல சூப்பரா மல்லிகைப்பூ வச்ச மாதிரி அம்பாளுடைய ஃபேசஸ் கிடைக்குது. நம்ம இந்த அம்பாளுடைய ஃபேஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா இப்படி சொருகிற மாதிரியான ப்ரொவிஷன் இருக்கு. இதை அப்படியே எடுத்துட்டு போய் நம்ம கலசத்துல அப்படியே வச்சிட வேண்டியதுதான். வச்சு மாலையெல்லாம் சாத்தி சூப்பரா நம்ம அலங்காரம் பண்ணிடலாம். நீங்க இப்படி உருவமா வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி நிறைய உருவங்கள் அப்படியே உடம்பு பாகம் மட்டும் இருக்கிற மாதிரியும் கிடைக்குது. நிறைய மாடல் இது பாருங்க. ஆண்டாள் கொண்ட மாதிரி கொண்டையில உள்ள வேரியேஷன்லாம் பாருங்க. இந்த கொண்டை பாருங்க, அவங்களோட கொண்டை பாருங்க, இப்படி வேரியேஷன்ஸ் நிறைய இருக்கிறது. அதுக்கு மேல பாருங்க ரெண்டு லேயர் வருது அந்த கொண்டையில. அதனால யாருக்கு எப்படி இஷ்டமோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். அவ்வளோ காம்பினேஷன்ஸ்ல இருக்கு. மஞ்சள் பூசிய முகமா குட்டியா ஒரு அடிக்குள்ள எனக்கு அம்பாள் வந்து சின்னதா நான் பண்ண போறேன் அப்படின்னா அதற்குரிய அம்பாளுடைய டைப்பு ஃபுல்லாவே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இதுக்கு மேல நம்ம பூஜை பண்ண வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புலையும் பாக்குறோம். இங்கேயும் பாத்தீங்கன்னா ஜட அலங்காரம்லாம் அவ்வளோ அழகா பண்ணி எவ்வளோ மெனக்கெட்டு மகாலட்சுமிக்கே காசு மாலை ரொம்ப இஷ்டம் இல்லையா, அதையே அவ்வளோ டெக்கரேட்டிவா போட்டு இப்படியும் சைட்ல ரெண்டு திண்டெல்லாம் வருது பாருங்க. திண்டு எல்லாம் ஹேண்ட்மேடு டால்ஸ், அதுதான் இங்க குறிப்பிட்டு சொல்லணும். மஞ்சள் முகம் மகாலட்சுமிக்கே உரித்தானது. எந்த ஒரு ஆர்டிபிஷியல் விஷயங்களும் இல்லாம ஹேண்ட்மேடு டாய்ஸா இந்த மகாலட்சுமி அம்பாளை அந்த கை கால்லாம் வச்சிருக்கிறது எல்லாமே அவங்க வந்து ஹேண்ட்மேடா பண்ணியிருக்காங்க. அதுல நெயில் பாலிஷ்லாம் போட்டு மருதாணி கை கா காலோட இருக்கிறது ரொம்ப அழகா இருக்கு பார்க்க. இந்த ட்ரெஸ் காம்பினேஷன்ஸ் எல்லாமும் ரொம்ப அருமையா இருக்கிறது. இந்த திண்டு அந்த மேடை மாதிரி போட்டிருக்கிறது, இங்க பாருங்க அந்த புடவையோட விரிப்பு எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகா இருக்கிற மாதிரி இருக்கு. சரி, இப்ப நான் என்னோட புடவை கட்டிக்கணும் அப்படின்னு நினைச்சாலும், நம்ம வீட்டுல நம்ம பட்டு புடவை வாங்கி கட்டணும்னு நினைச்சாலும் பிளெயினா நீங்க அந்த கலசத்தை வாங்கிட்டு போய் உங்களுடைய புடவையும் நீங்க மாத்தி கட்ட முடியும். இப்போ மகாலட்சுமிக்கு நம்ம அஷ்டோத்திரம் சொல்லி பூஜை பண்றோம்னு வச்சுப்போம். அப்ப நம்ம கையில வந்து அந்த வெள்ளியில இருக்கக்கூடிய அந்த தாமரை பூ மாதிரியான பூக்கள் இருந்தாலும் சரி, நூத்தி எட்டு காயின்ஸ் இருந்தாலும் சரி, இல்ல பூக்கள் போட்டு நான் பூஜை பண்ண போறேன்னாலும் மகாலட்சுமிக்கு இந்த பீடத்தோட இருக்கு. சோ பீடத்துக்குள்ளேயே நம்ம அழகா அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணிட முடியும். வேற நம்ம எந்த அரேஞ்ச்மெண்ட்டுமே பண்ண வேணாம். ஒரு தாம்பாளத்துல இந்த அம்பாளை அப்படியே நம்ம உட்கார வச்சு அழகா பூஜையை இவங்களுக்கு அப்படியே நேரடியா பண்ண முடியும். எனக்கு கலச பழக்கம்லாம் இல்ல, நான் மகாலட்சுமி பூஜை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் போயிடலாம். எவ்வளோ குட்டியா உள்ளங்கை அளவுக்கு இருக்கக்கூடிய அம்பாளுடைய திருமுகத்திலிருந்து டிஃப்ரெண்ட் சைசஸ் வந்து உங்களுக்கு மஞ்சள் நிற முகம் வேணும்னாலும், ஸ்கின் டோன் வேணும்னாலும், ஜெர்மன் சில்வர்ல வேணும்னாலும் அழகா அலங்கரிக்கப்பட்ட முகமே இருக்கு. நம்ம அப்படியே எடுத்துட்டு போய் தேங்காயில நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு பூஜையை நம்ம அழகா பண்ணிக்க முடியும். அவ்வளோ அலங்காரமான முகங்கள் இவங்க கிட்ட நிறைய சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. அஷ்டலக்ஷ்மியும் வச்சு அழகா எட்டு சொம்புகள்ல எட்டு முகங்கள் வச்சு அஷ்டலட்சுமி பூஜையை நான் பண்ண போறேன் இந்த வரமகாலட்சுமி நோன்பண்ணிக்கு அப்படின்னா எட்டு முகங்கள் வெவ்வேறு கலர்ஸ்ல கிடைக்குது பாருங்க. இதை வந்து நம்ம அப்புறமா Navaratri யிலையும் ஒரு தீமா நம்ம அஷ்டலட்சுமி பூஜையாவே நம்ம பண்ண மாதிரி ஒரு தீம் கூட செட் பண்ணலாம். ஸோ இப்படி ஒரு பேக்கிங்ல எட்டு முகங்கள் வர்ற மாதிரி கிடைச்சிரும். ஸோ இந்த எட்டுமே எட்டு கலர்ல இருக்கும். அதுதான் இதுல விசேஷமா இருக்கு. ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு க சொம்புல ஒரு முகத்தை வச்சு அழகா எட்டு முகங்களை வச்சு நீங்க அஷ்டலட்சுமி பூஜையா பண்ணலாம். இந்த திருவாச்சி பாருங்க எவ்வளோ அலங்காரமா இருக்கிறத பாக்குறீங்க. நல்ல அழகான வேலைப்பாடுகளோட எம்டிஎஃப் கட் அவுட்ல சூப்பரா இருக்கு. நம்ம எல்லாராலையும் வீட்டு விக்கிரகங்களுக்கு நம்ம வந்து பிராஸ்ல திருவாச்சி வாங்கி வைக்க முடியல, அதாவது முக்கால் அடி ஒரு அடி வரைக்கும் இருக்கக்கூடிய சிலைகளை நம்ம முருகரா இருக்கலாம், நம்ம என்ன வழிபாட்டு தெய்வங்களோ நின்று கொண்டிருக்கக்கூடிய திருமேனியா இருந்தா பெருமாளா இருக்கலாம், எப்படியோ அம்பாள் நின்றுட்டு இருக்கிற மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம வந்து இந்த கட் அவுட்டை நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அழகான திருவாச்சி நமக்கு எம்டிஎஃப்ல கிடைக்குது. பிளெயினா வேணும்னாலும் வாங்கிக்கலாம், நல்லா டெக்கரேட்டடா வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். சைஸ் வாரியா நமக்கு கிடைக்கும். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது என் கையில இருக்கிறது ஒரு அடி சிலையை இங்க வைக்க முடியும், அந்த அளவுக்கு உள்ள திருவாச்சி. இப்ப பாருங்க, எம்டிஎஃப் கட் அவுட்ல கோயில் கோபுரங்கள் அழகா கிடைக்குது. Varalakshmi பூஜைக்கு வர்றவங்களுக்கு நீங்க திருப்தியா ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா, அவங்க கொலு வைக்கிறவங்களா இருந்தாங்கன்னா நீங்க இந்த மாதிரி கோயில் கோபுரங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க இதை வச்சு ஒரு தீம் செட் பண்ணிப்பாங்க. சோ அழகழகான கோபுரங்கள் நமக்கு கிடைக்குது. இங்க பாருங்க, இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? எங்கிருந்தோ குரல் கேக்குது, வாசினி வாசினின்னு. வாசினி பாப்பா தான் நம்ம வீட்டுல வந்து மீனாட்சி திருக்கல்யாணத்தப்ப ஜே ஜே மாடர்ன் ஆர்ட்ஸ் அவங்க வந்து கிஃப்ட் பண்ணதுதான் வாசினி பாக்குறீங்க. யாராவது வீட்டுல நான் வாசினியை வச்சு வழிபாடு பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க இந்த மாதிரி வாங்கிக்கலாம். இல்ல உங்களுடைய இஷ்ட தெய்வம் எந்த தெய்வமா இருந்தாலும் நீங்க இந்த மாதிரி கட் அவுட் செய்ய சொல்லி ரிட்டர்ன் கிஃப்டா நீங்க கொடுக்கலாம். இங்க மதுரையின் பேரரசி மீனாட்சி இருக்கிறத பாக்குறீங்க. உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ இந்த மாதிரி டூ லேயர்ஸா, ஒண்ணு கோபுரம் பின்னாடி வந்துரும், முன்னாடி நம்ம ஆண்டாள் வேணும்னாலும் வச்சுக்கலாம், மகாலட்சுமி வேணும்னாலும் வச்சுக்கலாம். உங்களுக்கு மாரியம்மன் காளியம்மன் என்ன இஷ்ட தெய்வமோ அந்த தெய்வம் வர்ற மாதிரி நீங்க போட்டோ கேட்டீங்கன்னா அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஒரு ஆப்ஷன், நல்ல ஆப்ஷனா இருக்கும். ஏன்னா நமக்கு Navaratri க்கு நெருங்கி வர்றதுனால Navaratri யில சில பேர் வந்து நல்லா அழகா கோயில் வச்சு நான் டெக்கரேட் பண்ணணும், ஒரு தீம் வந்து இந்த கோயிலை தான் நான் வைக்க போறேன் அப்படின்லாம் யோசிச்சீங்கன்னா நிறைய செலவு பண்ணாம பட்ஜெட்ல நீங்க இதெல்லாம் பண்ணிட முடியும். சூப்பரான தீமா நீங்க செட் பண்ணிக்க முடியும். அழகழகான மயில்கள் நம்ம கலசத்துக்கு பக்கத்துல வைக்கிறதுக்கு நல்ல டெக்கரேட்டிவா இருக்கக்கூடிய மயில்கள் பாக்குறீங்க. நீங்க முருகப்பெருமானுக்கு மாசா மாசம் நீங்க பண்ணக்கூடிய கிருத்திகை பூஜையா இருக்கட்டும், சஷ்டி பூஜையா இருக்கட்டும், அப்ப கூட நம்ம அழகா டெக்கரேட் பண்ணி வச்சுக்கலாம். மகாலட்சுமி தாயாருக்கு பக்கத்துல இரண்டு யானைகள் வச்சு கஜலட்சுமியா நம்ம வழிபாடு பண்ண முடியும். சூப்பரா கையை தூக்குன மாதிரி, துதிக்கையை தூக்குன மாதிரி இருக்கிறது ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய யானைகள். பஞ்சுல செய்யப்பட்ட மாலை மகாலட்சுமி தாயாருக்கு அழகா அணிவிக்கலாம். சூப்பரான பஞ்சு மாலை நல்லா அலங்காரமா பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகா இருக்கு. கலசத்துக்கு பக்கத்துல வாழைக்கண்ணு கண்டிப்பா வைப்போம். அந்த வாழைக்கண்ணு வைக்கக்கூடிய ஸ்டாண்டு ரொம்ப அழகா வந்திருக்கிறதெல்லாம் தான் நீங்க பாக்குறீங்க.
அடுத்து மகாலட்சுமியோடைய கலச அலங்காரத்துக்கு நம்ம மல்லிப்பூ ஜடை வேணும்னாலும் சரி, இந்த மாதிரி அழகான பின்னல் ஜடை, இது வந்து நூல்ல தான் செஞ்சிருக்காங்க. ஸோ முடியெல்லாம் கிடையாது, நம்ம அந்த மாதிரிலாம் பயன்படுத்த மாட்டோம். ஸோ இந்த மாதிரி ஜடை நீங்க பாக்குறீங்க. இதை தவிர கடி கடி வந்து நமக்கு தேங்காயில் மாட்டுறதுக்கும் வேணும். அதுக்கப்புறம் மாலைகள்லாம் நகைகள்லாம் சாத்துறதுக்கு இதுவும் தேவைப்படும். ரெண்டும் மறக்காம வாங்கி வச்சுக்கோங்க. அதை தவிர ஸ்கிரீன் எல்லாம் பாருங்க, பேக்ட்ராப்புக்கு நல்லா அலங்காரமா இருக்கக்கூடிய ஸ்கிரீன். இதுல பாத்தீங்கன்னா அந்த பிக்சர் போட்டிருக்கிறத பாருங்க. பேக்ட்ராப் இப்படி போட்டுட்டு நம்ம அழகா அலங்காரம் பண்ணிக்கலாம். எயிட் பை ஃபைவ் ஃபீட்ல இந்த பேக்ட்ராப் உங்களுக்கு கிடைக்குது. இதுல நிறைய மாடல்ஸும் இருக்கு, சைசஸும் இருக்கு. ஸோ பேக்ட்ராப் நீங்க அழகா வாங்கி வச்சுட்டீங்கன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். நீங்க அடுத்தது Navaratri க்கும் நீங்க அந்த பேக்ட்ராப்பை பயன்படுத்திக்கலாம். நல்லா தகதகன்னு ஜெர்மன் சில்வர்ல கோல்டன் சில்வர் மிக்சர்ல இருக்கிற மாலைகள் வேணும்னாலும் ஒரு அடி மாலை இப்ப நீங்க பாக்குறீங்க. இதை தவிர பேக்ட்ராப் அலங்காரத்துக்கு தேவையான அனைத்து மாலைகளும் நல்ல டிசைன் டிசைனா இருக்கு. நம்ம Navaratri டைம்ல பத்து நாளைக்கு எப்படி வந்து நம்ம வாடாம ஒரிஜினல் பூ போட முடியாதுங்கிற இடத்துல எல்லாம் நம்ம இந்த மாதிரி பெரிய பெரிய மாலைகளை நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க இந்த மாலையெல்லாம் பாருங்களேன். ரோசஸ் வந்து பிங்க் அண்ட் ஒயிட் வர்ற மாதிரி அழகா இருக்கு. கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாம் பார்க்க பார்க்க ஆசையா இருக்கு. இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். பவழமல்லி மாலையும் புதுசா வந்திருக்கு பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. நிறைய சரசரமா தொங்க விட்டுருந்தோம்னா பின்னாடி பேக்டிராப்ல ரொம்ப அழகா இருக்கும். ஏலக்காய் மாலைகளும் ஒரு அடி, ஒன்னே கால் அடி, ஒன்றரை அடின்னு சைசஸ்ல இவங்க கிட்ட கிடைக்குது. சோ மகாலட்சுமி தாயாருக்கு மணக்க மணக்க ஏலக்காய் மாலை சாத்தி அழகு பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஏலக்காய் மாலையும் ஜே ஜே மாடர்ன் ஆர்ட்ஸ்ல நீங்க வாங்கிக்கலாம். மகாலட்சுமி ஐஸ்வர்ய விளக்கு முகம், ஐஸ்வர்ய லட்சுமி விளக்கு முகங்கள் இவங்கள்ட்ட அவைலபிளா இருக்கு. திரி ஸ்டாண்ட்ல இருந்து நிறைய விளக்குகள் இங்க மகாலட்சுமி குபேரலட்சுமி விளக்குகள்லாம் சொல்லுவோம் இல்லையா, லட்சுமி குபேர பூஜைக்கு தேவையான விளக்குகளும் நிறைய இருக்கு. ஐஸ்வர்ய லட்சுமி குபேர விளக்கு தனியா சிங்கிளா ஒரு காயினோட வர்றதும் இவங்கள்ட்ட இருக்கு. கலசத்தை அழகா நம்ம மனை போட்டு வைப்போம் இல்லையா, அந்த மனைகள் பாக்குறீங்க. ரொம்ப சின்ன சொம்புல நம்ம அழகா பண்றோம் பூஜை அப்படின்னா இந்த மாதிரியான கோல்டு பினிஷிங்ல இருக்கிற மனைகளும் போலாம், அல்லது சில்வர் பினிஷிங்ல இருக்கக்கூடிய மனைகளும் போலாம். இதுல நிறைய சைசஸ் அவங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. இங்க பாருங்களேன், இவ்வளோ கலர்ஸ்ல புடவை கலர் கலரா காம்பினேஷன்ல கிடைக்குது. சரி, எனக்கு புடவை கட்ட தெரியல, எப்படி கலசத்துக்கு அழகா புடவை கட்டி விடுறதுன்னு எனக்கு தெரியலன்னா ரெடிமேடா இவங்க ஸ்டிச் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி புடவை கலர் தான் நீங்க பாக்குறீங்க. ஒண்ணு நான் வந்து கட்டி காட்டுறேன். இந்த மாதிரி இப்படி இருக்கிறத நம்ம பிரிச்சுட்டு அழகா அப்படி சுத்தி இப்படி நம்ம போட்டுடலாம். ஸோ இங்க வந்து ப்ளீட்ஸ் வந்துருது. அழகா இப்படி ஒட்டி விட்டோம்னா எப்படி இருக்கு, இங்கே ஃப்ரில் வந்துருது. அதுக்கப்புறம் இதை வந்து எடுத்து அதை நம்ம இந்த வீடியோவுக்காக நம்ம எடுத்துட்டு இருக்கும்போது அது முன்ன பின்ன இருக்கு. ஆனா நீங்க இப்படி எடுத்து இப்படி மாட்டிக்கலாம். அழகா நீங்க டெக்கரேட் பண்ணிட்டா இதுக்கு மேல தேங்காய் ஃபேஸ் எல்லாம் வச்சு அழகா அலங்காரம் பண்ணிடலாம். ஸோ இதை வந்து நான் நேர்த்தியா நான் மாட்டலை, ஆனா நீங்க அழகா பண்ணிக்கலாம். இந்த ப்ளீட்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா சென்டரா எடுத்து விட்டு நீங்க மகாலட்சுமி தாயாரை சிம்பிளா அலங்காரம் பண்ணிக்கலாம். இப்படி ரெடிமேடா ஸ்டிச்சுடு சாரீஸ் இவங்கள்ட்ட கலர் கலரா கிடைக்குது. கலச அலங்காரத்துக்கா இருக்கட்டும், மகாலட்சுமி சிலையா வச்சிருந்தீங்கன்னா அணிவிக்கக்கூடிய நகைகள், அந்த ஹஸ்தபாதம், தாமரை வச்சிருக்கிற கைகள், அப்புறம் தலைக்கு கிரீடங்கள், இதெல்லாம் வந்து இவங்கள்ட்ட நல்லா நல்லா அழகழகா இருக்கு. ஸோ கண்மலர், முகத்துக்கு தேவையான அனைத்துமே நீங்க கலசத்துல சாத்துறதுக்கு பெரிய பெரிய ஆரத்துலேருந்து முத்து ஆரம் வேணுமா, எப்படி வேணுமோ அவ்வளோ டிசைன்ஸ்ல இவங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. மகாலட்சுமி அலங்காரத்துக்கு நமக்கு அஸ்தபாதம், ரெண்டு கைகள் தேவை, ரெண்டு கால்கள் தேவைன்னா அது நமக்கு சில்வர் அந்த வெள்ளி அங்கி மாட்டின மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்டோம்னா இந்த மாதிரி ஜெர்மன் சில்வர்ல இருக்கக்கூடியது நீங்க வாங்கிக்கலாம். எப்படி இருக்கு பாருங்க, குட்டியா அழகா கை வந்து ஹஸ்தபாதம் வந்து ரொம்ப அழகா நம்ம அம்பாளுக்கு சாத்திக்க முடியும். பாதங்களும் அப்படிதான். எப்படி பாருங்க, கை வந்து ஹஸ்தபாதம் ரெண்டு பக்கமும் கைகள், ஒரு கை வரஹஸ்தம், இன்னொன்னு அபய, இது அபயஹஸ்தம், இது வரஹஸ்தம். இரண்டு கைகள் வந்துரும், ரெண்டு கால்கள். பாதங்களை பாருங்க, திருப்பாதங்கள் நல்லா அழகா ஸ்டோன் ஒர்க்லாம் செஞ்சு சூப்பரா இருக்கு. நம்ம வீட்டுல ஒரு அடி உயரத்துக்கு நம்ம கலசம் வச்சிருந்தோம்னா இந்த சைஸ் வந்து பொருத்தமா இருக்கும். அழகா நம்ம கை கால்லாம் வச்சு நம்ம கட்டி இருக்கும்போது சூப்பரா நம்ம வச்சோம்னா அழகா மகாலட்சுமி பிரத்யட்சமா உட்கார்ந்துருக்கிற மாதிரி சூப்பரா இருக்கும். யானையே தூக்கிட்டு இருக்கேன்னா எவ்வளவு பலசாலி நான் பாருங்க. இந்த யானைகளை வந்து கஜலட்சுமிக்கு, அதாவது மகாலட்சுமிக்கு பக்கத்துல இரண்டு யானைகளையும் நீங்க சூப்பரா வச்சு கஜலட்சுமியா அலங்காரம் பண்ணலாம். சூப்பரா இருக்கும். இந்த இரண்டு யானைகளும் நிறைய எல்லாம் இல்ல, ஸ்டாக் ரொம்ப கம்மியா இருக்கு. நீங்க அழகா டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம பிள்ளையாருக்கு பக்கத்துல பிள்ளையார் சதுர்த்தி எப்ப வச்சுக்கலாம். இப்ப Varalakshmi நோன்புக்கு நீங்க மகாலட்சுமிக்கு பக்கத்துல வச்சுக்கலாம். அடுத்து Navaratri டைம்ல எந்த அம்பாளுக்கு பக்கத்து வேணாலும் நீங்க யானைகளை வைக்க முடியும். அவ்வளோ சூப்பரான ஜோடி யானைகள் பேப்பர் மிஷின்ல அவைலபிளா இருக்கு. ஜே ஜே மாடர்ன் ஆர்ட்ஸ்ல உங்களுக்கு நல்லாவே தெரியும், நிறைய கொலு பொம்மைகள் அவங்கள்ட்ட இருக்கும். இந்த வருஷமும் புதுசு புதுசா சுந்தரகாண்டத்திலேருந்து ராமாயணத்துல நிறைய காட்சிகள் வர்ற மாதிரியானது, புதுசு புதுசா பெருமாளுடைய சேர்த்தி வடிவங்கள், அம்மன் சிலைகள் ஏராளமா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் புதுசா கொண்டு வந்திருக்காங்க. நீங்க சென்னை அரும்பாக்கத்துல இருக்கக்கூடிய ஷோரூமுக்கு நேரா விசிட் பண்ணி பாருங்க, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ நீங்க ஒரு முறை நேர்ல விசிட் பண்ணி பாருங்க. Varalakshmi நோன்புக்கு தேவையான பொருட்களும் இப்ப வச்சிருக்காங்க. இவங்களுடைய பேக்கேஜிங் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ஓவர்சீஸ்க்கு பல வருஷங்களா அனுப்பிட்டு இருக்காங்க.
அதனால இவங்களோட பேக்கேஜிங் எல்லாம் இவங்களே தயார் பண்ற காட்டன் பாக்ஸஸ், அதெல்லாம் திக்னஸ் கூட போட்டு ஸ்பெஷலான பேக்கேஜிங் பண்ணி அனுப்புறாங்க. அதனால பொம்மைகள் உடையறதுக்கு எல்லாம் வாய்ப்பே கிடையாது. எல்லா மாநிலங்களுக்கும் எல்லா நாடுகளுக்கும் இவங்க அனுப்பிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே இந்த Varalakshmi நோன்பு எல்லா விதமான பாக்கியங்களையும் சுபிட்சத்தையும் தரணும்னு நான் மனதார மகாலட்சுமி தாயார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.